அன்பார்ந்த நண்பர்களே, நாம் இன்று பார்க்கக்கூடிய மருத்துவ பொருள் எலுமிச்சம் பழம், லெமன். ஒரு அற்புதமான பொருள். சாமிக்கு படைக்கக்கூடிய ஒரு பொருள். யாரையாவது பெரிய மனிதர்கள், நல்ல மனிதர்களை பார்க்க போகும்போது எலுமிச்சம்பழத்தை கொடுத்து பார்க்கலாம். மங்களகரமான ஒரு பொருள். அது மஞ்சள் நிறம். எலுமிச்சை அவ்வளவு தெய்வ பக்தியானதும் மரியாதைக்கும் மதிப்புக்கும் உரிய ஒரு பொருள். இதனுடைய பயன்பாடு சொல்லி மாளாது. லெமன் அவ்வளோ பெரிய விஷயம். தினசரி ஒரு மனிதன் எடுக்க வேண்டிய ஒரு உணவுப் பொருளில் எலுமிச்சை ஒன்று. ஒரு 200 ml water, 10 சொட்டு லெமன், அரை ஸ்பூன் தேன். 200 ml water, 10 சொட்டு லெமன், அரை ஸ்பூன் தேன். இதை போட்டு ஆற்றி குடிச்சிங்கன்னா it is a syrup. இதுக்கு ஈக்குவலான சிறப்பு இதுவரைக்கும் உலகத்தில் கண்டுபிடிக்கப்படவில்லை. எந்த சிறப்பாக இருக்கட்டும், இந்த ஈக்குவல் இதுக்கு வராது. அவ்வளோ மருத்துவம் இது. அதை தினசரி 2 நேரம் குடிச்சிங்கன்னா உங்கள் உடம்பில் நோயே வராது. இந்த இம்யூனிட்டின்னு சொல்லுவாங்க, விட்டமின் சி, நோய் எதிர்ப்பு ஆற்றல் இந்த ஜூஸில் இருக்குது. இது ஒன்றும் பெரிய செலவே கிடையாது. என்ன செலவு இது சார்? ஒரு 10 சொட்டு போக மீதி என்ன செய்ய பழத்தை? அதுக்கு பலன் வேறு. இதை செய்யுங்க. அப்படி இது தோல் பழம் மிஞ்சிருச்சுன்னா குளிக்கும்போது அதை தேய்ச்சி குளிங்க. மேலுக்கு ஸ்கின்னுக்கு ஒரு அற்புதமான ஒன்று. இதை மேலுக்கு தேய்ச்சி குளிக்கலாம். அதாவது உடம்பில் இச்சிங்கு, ஊறல், அரிப்பு இருந்ததுன்னா நம்ம சாப்பிட்ற தோசை மாவு ஒரு 2 கரண்டி எடுங்க, அரை எலுமிச்சை பழத்தை புளிங்க, அதை அப்படியே இது பண்ணி சீயக்காய் தேய்ச்சி குளித்த மாதிரி மேலு தலைக்கு எல்லாத்துக்கும் தேய்ச்சி ஒரு 2 நிமிஷம் ஊற விட்டுட்டு குளித்து பாருங்கள். வீட்டு தண்ணியில் குளித்தா குற்றாலத்தில் குளித்த மாதிரி இருக்கும். ஒரு வாரம் தொடர்ந்து குளித்தா அந்த உடம்புல உள்ள அரிப்பு, இச்சிங்கு, உரசல், ஊறல் எல்லாம் நின்று. அது மாதிரி எலுமிச்சம்பழத்தை புழிஞ்ச பிறகு தோலை வெளியே போட்டுருவாங்க. போட வேண்டாம். அந்த தோலை கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணுங்க, சின்ன சின்ன துண்டாக. இந்த சுவிங்கம் மென்ன மாதிரி வாயில் போட்டு மெல்லணும். எலுமிச்சம்பழம் புளிப்பு, ஆனால் அதனுடைய தோல் கசப்பு.
இந்த தோலை வாயில் போட்டு நல்லா சப்பு சப்புன்னு சப்புங்க, சுவிங்க மாதிரி. எலுமிச்சம்பழ தோலை இனிமேல் தயவு செய்து வெளியே போட்டுறாதீங்க. அப்படியே கட் பண்ணிவிட்டு துவைச்சிக்கிட்டு டிவி பாருங்கள், இல்லை செல்லை நோண்டிக்கிட்டு இருங்க. அதில் ஒரு 10 துண்டை சாப்பிடுங்க. கசப்பு உள்ளே போயிடும், உடம்பு அருமையாக இருக்கும். வேஸ்ட் பண்ணாதீங்க. அது மாதிரி தலை சுற்றல்னு வரும். சிலர் அப்படியே இருக்கும்போது தலை சுற்றல் வரும், இல்லை கண் ஒரு மாதிரி மங்கலாகி தலை சுற்று. இது எல்லாருக்கும் வயது இதுலேயும் வரும், அல்லது தொழில் சார்ந்தும் வரும். அது ஒரு அரை நிமிஷம் இருக்கும், ஒரு சரியாக போயிடும். அது தொடர்ந்து வராமல் இருக்கணும். பிபி கண்ட்ரோல் ஆகணும் அப்படின்னா ஒரு மோர், 10 ரூபாய்க்கு மோர் வெளியே வாங்கிறத விட நீங்கள் செய்கிறது நன்று. மோர் ஒரு 200 ml, ஒரு அரை பழம் எலுமிச்சம்பழம் சாறு, 2 சிட்டிகை கல்லுப்பு, இதை ஆற்றி தினசரி குடிங்க. தலை சுற்றல் நின்றோம். ஆச்சரியமாக இருக்கும். ஒரு வாரம் குடித்து பாருங்களேன். தலை சுற்று உள்ளவர்கள் இதை குடித்து பாருங்கள், தலை சுற்றலே வராது, பிபி ரெடியூஸ் ஆயிரும். ஸோ மோர், லெமன், உப்பு, சரியா? அதுமாதிரி எலுமிச்சம்பழ சாறு, அதில் சீரகத்தை ஊற போடுங்க. ஒரு நாள் ஊறட்டும். மறுநாள் அந்த சீரகத்தை வெளியே எடுத்து வெயிலில் காய போட்டுருங்க. போயிட்டு பவுடர் ஆக்கிருங்க. அப்போ எலுமிச்சம்பழம் சாறில் ஊறிய சீரகத்தை காய விட்டு பவுடர் ஆக்கி வச்சுக்கோங்க, பஸ்பம். இதை சாப்பிட்டோம்னா பித்த மயக்கம், குமட்டல், பித்த வாந்தி, நாவில் சுவை இல்லாமல் இருப்பது. நிறைய பேருக்கு திடீர்னு சுவை இல்லாமல் போயிடும். என்னத்தை சாப்பிட்டாலும் ருசியாக சாப்பிட்ட மாதிரி தெரியாது. வயிற்றுப்போக்கு இதெல்லாம் கேட்கும். அது மாதிரி நகை சுற்று இருக்குன்னா எலுமிச்சை மரத்துக்குள்ளே பேர் விரலை வச்சுருப்பாங்க, அது எல்லாருக்கும் தெரியும். நகை சுற்றை கேட்கும். மொத்தத்தில் எலுமிச்சம்பழ ஜூஸ் எடுத்து தினசரி 2 வேளை குடிச்சிக்கிட்டே இருங்க. லெமனை பயன்படுத்துங்க. அது மாதிரி புளி சேர்க்கிற இடத்துல லெமன் சேர்க்கலாம். புளியை குறைச்சிட்டு லெமன் சேர்க்கலாம். லெமன் வந்து சிட்ரிக் ஆசிட்டு, விட்டமின் சி இருக்குது. புளியை விட இது மருத்துவ குணம் கூடினது. ஏன்னா லெமன் வந்து உள்ளுக்குள்ளே போய் பார்ப்பதற்கு வெளியே அல்கலின், இது அசிடிட்டியாக இருந்தாலும் உள்ளுக்குள் உருமாற்றம் வரும்போது அல்கலினாக மாறும். அதனால தான் லெமனுக்கு அவ்வளோ பெரிய மருத்துவம். லெமன் அப்பேரண்டாக புளிப்பாக தெரிந்தாலும் உள்ளே உறுப்பொருளாக கலக்கின்ற பொழுது அது அல்கலின். அதனால தான் எலுமிச்சம்பழம் ஜூஸ் சாப்பிட்லாமாங்க. ஸோ எலுமிச்சம்பழம் ஜூஸ் சாப்பிடுங்க, எலுமிச்சம்பழம் தோலை சப்பி சப்பி சாப்பிடுங்க, மோரில் கலந்து சாப்பிடுங்க. எலுமிச்சம்பழம் ஜூஸை சில நேரம் சீனி போட்டு சாப்பிடலாம். சீனியை விட நாட்டு சர்க்கரை பெஸ்ட்டு, மண்டவெல்லாம் அதை விட பெஸ்ட்டு, அதை விட பெஸ்ட்டு தேன். நீங்கள் என்ன செய்யலாம்னா, வேலைக்கு போகிறீங்களா, ஒரு 2 பழம் புளிங்க, ஒரு ஏலக்காய் தட்டி போடுங்க, 2 கிராம்பு தட்டி போடுங்க, தேன் விடுங்க. 1 லிட்டரு பாட்டில் அடைச்சிடலாம், கொண்டு போயிருங்க வேலை செய்கிற இடத்துக்கு. எப்பெல்லாம் குடிக்க முடியுமோ அரை மணி நேரம் 1 மணி நேரத்துக்கு ஒருக்கா கொஞ்சம் குடிங்க, வச்சுருங்க, கொஞ்சம் குடிங்க, வச்சுருங்க. மத்தியானத்துக்குள்ளே காலியாகிடும். ஃபஸ்ட் கிளாஸை உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு வாட்டர். லெமன், ஏலக்காய், கிராம்பு, தேன். 1 லிட்ரு 1.5 லிட்ரு தண்ணி பாட்டில் இனி சமந்து கொண்டு போகாதீங்க, இதை கொண்டுட்டு போங்க. தண்ணியை ஆஃபீஸில் குடிச்சிக்கலாம், இது கிடைக்காது. இதை கொண்டு போயிட்டீங்கன்னா டீ சாப்பிட்ற சோழி, இடையில வடை சாப்பிட்றதெல்லாம் நின்றோம். 1 மணி நேரத்துக்கு ஒருக்க அதுலேருந்து ஒரு கால் டம்ளர் அளவுக்கு 50 ml 60 ml குடிச்சிட்டு வேலை பார்த்துட்டே இருங்க. சுறுசுறுப்பு எங்கேருந்து வந்ததுன்னு தெரியாது, அவ்வளோ இருக்கும். நீங்கள் முயற்சி பண்ணாதாங்க உடம்பு உங்களுக்கு உதவி செய்யும். நீங்கள் அப்படியே போனீங்கன்னா அப்படியே அந்த டீ காஃபி சாப்பிட்றது வடை சாப்பிட்றது நிற்கும், குறையும், உடம்பு தக தகன்னு மின்ன ஆரம்பிச்சிடும். அற்புதமான ஒரு பொருள், பயன்பெறுங்கள். எனது நம்பர் 9994577 500. மருத்துவம் சோதிடம் எனது தொழில். தொழில் சார்ந்த கேள்விகள் வரவேற்கப்படுகின்றன. மறக்காமல் ஆனந்த வாழ்வு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.